JAYAM YOUTUBE சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கும் பதிவு
விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் எப்போ அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாங்க. விருச்சிக லக்னம் ஒரு ஸ்திர லக்னம். அதே மாதிரி இது ஒரு நீர் ராசி, நீர் லக்னம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்திர லக்னத்தில் 3 நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. விசாக நட்சத்திரம் பாதம் 4, அனுஷ நட்சத்திரம் பாதம் 1 முதல் பாதம் 4 வரை, கேட்டை நட்சத்திரம் பாதம் 1 முதல் பாதம் 4 வரை. சரி, இப்போது இந்த விருச்சிக லக்னத்திற்கு கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லி நம்ம இது ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது, இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் அடிப்படையான ஒரு விஷயம் எதை வச்சு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்னத்தை முன்னிறுத்தி இந்த விஷயங்களை முதல்ல சொல்கிறேன். இரண்டாவதாக ராசியை முன்னிறுத்தி சொல்லப்படக்கூடிய விஷயம். எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் வந்து விதி, மதி, கதி இதை வச்சு தான் நம்ம பலன்கள் அப்படிங்கிறது எடுப்போம். சரிங்களா? விதி அப்படிங்கிறது உங்களுடைய லக்னம், மதி அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை வச்சு நம்ம அடுத்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ரெண்டுமே வந்து ரெண்டு கண்ணு மாதிரி தான். சரிங்களா? இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் லக்னம் அப்படிங்கிறது பயன்படுத்தப்பட்டு லக்னத்தை வச்சு சொல்லப்படும். ராசிக்கும் நிச்சயமாக இது வந்து பொருந்தி வரும். சரிங்களா? இப்போ இந்த விருச்சிக லக்னம் பொதுவாகவே விருச்சிக லக்னக்காரர் அப்படின்னாலே கொஞ்சம் தைரியமான ஒரு நபர், தன்னிச்சையாக எதையும் செய்யணும்னு அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் முன்கோபக்காரர் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் அவங்களுக்கு சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆசை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சரி, இப்போ இந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு எப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, முதல்ல உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு தசை அப்படிங்கிறது சனி தசை தான். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை பெரும்பாலும் நல்ல பலன்களை வந்து இந்த லக்னத்திற்கு செய்வது கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரி, இப்போ சனி தசை நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். இப்போ சனி தசை வந்து அதனுடைய கால அளவுகள் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 19 வருடம் அப்படிங்கிறது சனி தசை அப்படிங்கிறது இருக்கு. சனி இந்த லக்னத்துக்கு 3 கோடியராகவும் வருகிறார், 4 கோடியராகவும் வருகிறார். ஸ்திர லக்னங்களுக்கு 3 8 கோடியர் கொஞ்சம் பாதகமான ஒரு பலன்களை அப்படிங்கிறது செய்யும். சரிங்களா? இப்போ சனிக்குன்னு ஒரு சில காரகத்துவங்கள் அப்படிங்கிறது இருக்கு. சனி எல்லாருக்கும் தெரியும். சனி வந்து ஆயுட்காரகன் சனி. அதனாலதான் சனி பயிற்சி ஆச்சுன்னா போதும் நம்ம திருநள்ளாறுல அவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறது, குரு பயிற்சிக்கு போறதை விட சனி பயிற்சிக்கு அவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறது கூட. ஏன்னா சனியினுடைய மிக மிக முக்கியமான காரகத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காரகன் சனி அப்படிங்கிறது சொல்லப்படுறது. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல வந்து எம்ப்ளாயியா இருக்கிறதுக்கு சனி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எம்ப்ளாயரை விட எம்ப்ளாயியா இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், வேர்வை செஞ்சு நிறைய வேலை செய்ய வேண்டிய ஒரு விஷயத்துக்கு வந்து சனி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணகர்த்தா. அதே மாதிரி ஒருத்தர் வந்து தீராத கடன், லாங் டேர்ம் டிசீஸ், அதாவது தீராத நோய், தீராத பகை, எதையுமே வந்து ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்து இழுத்து செய்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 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 காரணகர்த்தா. சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயத்தை கூட டக்கு டக்கு நம்ம அடிக்கடி போஸ்ட்போன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சனியினுடைய தசையோ சனியினுடைய புத்தியோ அல்ல சனியினுடைய அந்தரமோ அல்லது சூட்சமோ அது உள்ள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் தான் நடந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த விருச்சிக லக்னத்துக்கு சனி திசை அப்படிங்கிறது பெரிய நல்ல விஷயங்களை வந்து செய்வது கிடையாது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சு. அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் பலன் எடுக்கிறதுக்கு நான்கே நான்கு விதிகள் தான் சொல்லப்படுது.
பாவம், பாவாதிபத்தியம், கிரக காரகம், நட்சத்திர பாதசாரம், இந்த அடிப்படையில தான் ஒருத்தருக்கு வந்து பலன் அப்படிங்கிறது எடுக்கப்படுது. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நீங்கள் ஒரு சார்ட்டை பார்த்தீங்கன்னா சனி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ சனி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது அந்த இடத்துல வந்து சனி கேதுவோடு சேர்ந்து இருந்து அது குருவோட வீட்டில் இருக்கிறதுனால இப்போ ஒருவேளை இதே மாதிரியே ஒருத்தருக்கு ஜாதகம் இருக்குன்னே வச்சுப்போமே, இதே மாதிரி ஒரு ஜாதகம் இருந்திருந்ததுன்னா அது இன்னொரு விஷயம் வந்து இப்போ சுக்கிரன் ராகு வேட அங்கே சேர்ந்துருக்கு. இப்போ இந்த சுக்கிரன் ராகு நம்ம நவாம்சத்தில் பார்த்தோம்னா சுக்கிரன் ராகும் அடுத்தடுத்த வீடுகள் வரும்பொழுது அப்போ அது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் பாதம் 3ல சுக்கிரன் இருக்கணும், மிருகசீரிஷ நட்சத்திரம் பாதம் 4ல வந்து ராகு இருக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் அது இருக்கும். ஸோ இப்போ நவாம்சத்துலையும் பார்த்தீங்கன்னா சனி வர்க்கோத்தமமாக இருக்குது, சனி கொஞ்சம் பலமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? ஸோ இந்த அடிப்படையில் உங்களுக்கு ஒரு ஜாதகருக்கு சனி திசை வருதுன்னா பெரிய கெடுபலன்கள் அப்படிங்கிறது நடக்காது. ஏன்னா சனி கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால, ஒரு வலுவோடு இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்களை கொடுக்காது. குருவோட வீட்டில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன் அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். இருந்தாலும் சனி அந்த இடத்துல நீசமாக தான் இருந்தாலும் குரு அவருடைய அந்த சனியினுடைய சனி இருக்கக்கூடிய வீட்டினுடைய அதிபதி குருவானவர் அங்கே பலமிழந்து இருந்தாலும் பெரிய கெடுபலன் அப்படிங்கிறது வராது. ஆனால் கெடுபலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். அதாவது பேரபிள் பெயின், அன்பேரபிள் பெயின் நம்ம ரெண்டா பிரிச்சிடலாம். தாங்கக்கூடிய ஒரு வலி, தாங்க முடியாத ஒரு வலி. அப்போ இந்த இடத்துல வந்து அவருக்காக தாங்கக்கூடிய ஒரு வலியை தான் அது வந்து சனி தசை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இப்போ செவ்வாய் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டில் தான் அவர் இருக்கிறார். சரிங்களா? இப்போ லக்னாதிபதியாகவும் அதே போன்று இந்த லக்னத்திற்கு வந்து ஆறாம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் நான்காம் வீட்டில் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது. இன்னொன்று ஒரு சனியோட வீட்டில் வேற அவர் இருக்கிறார். ஸோ இது போன்ற அமைப்புகளில் வந்து இந்த சனி தசை செவ்வாய் புத்தி அப்படிங்கிறது நல்ல பலன்களை வந்து இந்த ஜாதகருக்கு குறிப்பாக செய்வது கிடையாது. சப்போஸ் இப்போ இந்த சனி அப்படிங்கிறது குரு இது கும்பத்தில் இருக்கிற மாதிரி எடுத்துப்போம் நம்ம, இல்லை சனி அப்படிங்கிறது இப்போ மகரத்தில் இருக்கிற மாதிரி எடுத்துப்போம். செவ்வாயும் மகரத்திலே இருக்கிறார். இப்போ அந்த இடத்துல குருவும் அங்கே இருக்கார். குரு வந்து அந்த இடத்துல நீச குருவா இருக்கிறார், செவ்வாய் உச்சமாக இருக்கிறார், சனி அந்த இடத்துல வந்து ஆட்சியாகவும் இருக்கிறார். சரிங்களா? இந்த அமைப்புகள்ல இருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா குரு கொஞ்சம் பலம் பெறுவார். ஏன்னா இந்த சனத்துல செவ்வாய் உச்சமாக இருக்கிறார், அதே போன்ற சனி அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். குரு ஓரளவுக்கு அந்த நீசபங்க ராஜயோக அமைப்பில் வருவார். இருந்த போதிலும் அந்த ஜாதகருக்கு சனி தசை செவ்வாய் புத்தியோ அல்லது செவ்வாய் தசைகளை சனி புத்தியோ கெடுபலனை அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தும். அந்த பாவம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதாவது மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இளைய சகோதரனை குறிக்கக்கூடிய ஒரு பாவம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். ஆனால் குரு தசை அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்கும். ஏன்னா குரு நீசபங்க ராஜயோக அமைப்போடு வருகிற பொழுது குரு அந்த குரு தசை நல்லா இருக்கும் அந்த ஜாதகருக்கு. ஆனால் சனி தசை அப்படிங்கிறது நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு நன்றாக இருக்காது. சனி தசையும் செவ்வாய் புத்தி, சனி தசையில செவ்வாய் புத்தியோ செவ்வாய் தசையில சனி புத்தியோ வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு சனியினுடைய காரகத்துவம் செவ்வாயினுடைய காரகத்துவம் கெடுபலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும் அப்படிங்கறது சொல்லலாம். சரி, இப்போ இந்த சார்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ குரு வந்து உச்சமா இருக்கிற மாதிரி இப்போ கடகத்துல இருக்கிற மாதிரி வச்சுப்போமா, குரு கடகத்துல இருக்கு. அதே மாதிரி சனி செவ்வாய் வந்து இதே வீட்லயே மூன்றாம் வீட்லயே இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ செவ்வாய் உச்சமா இருக்கு, சனி அந்த இடத்துல ஆட்சியா இருக்கு, குரு உச்ச குரு பாக்குறார். உச்சம் பெற்ற குரு அந்த சனி செவ்வாயை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பெரிய கெடுபலன்கள் எதுவுமே நடக்காது.
இப்போ இதே அமைப்பு தான் குரு அந்த இடத்துல நீச குரு இல்லாமல் உச்ச குருவாக போயிட்டார். நீசபங்க ராஜ அமைப்பு இல்லாமல் உச்ச குருவாக அவர் போயிட்டு கடகத்தில் இருக்கிறார். கடகத்தில் வந்து இப்போ பூச நட்சத்திரத்தில் இருக்கிறதாவே நம்ம எடுத்துப்போம். பூச நட்சத்திரத்துல இருந்து அதாவது அதனுடைய மத்தியம புள்ளியிலேருந்து நிச்சயமாக அந்த சனி செவ்வாய் ரெண்டையுமே பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக பெரிய கெடுபலன்கள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு நடக்குவதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. இதை தவிர்த்து விட்டு மற்ற இடங்களில் சனி இருக்கின்ற பொழுது, அது சனி தனக்கு பிடிக்கவே பிடிக்காத செவ்வாயோடையோ அல்லது சூரியனுடையோ அல்லது சந்திரனுடையோ சேர்ந்திருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு சனி திசையில சூரிய புத்தியோ, சனி திசையில சந்திர புத்தியோ, சனி திசையில ராகு புத்தியோ, சனி திசையில செவ்வாய் புத்தியோ வரும்பொழுது நிச்சயமாக அந்த காலகட்டங்களில் வந்து அவருக்கு வந்து ஒரு கெடுபலன் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அந்த காலகட்டத்துல இருந்து கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரி, இப்போ சனி, இப்போ அதே சனி அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திற்கு, அதாவது இந்த விருச்சிக லக்னத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியாக சந்திரன் அப்படிங்கிறது வரார். இப்போ பௌர்ணமி சந்திரனாவே எடுத்துப்போம். இப்போ அதே 3ஆம் வீட்லேயே, அதாவது இப்போ இந்த மகரத்திலேயே வந்து சனி இருக்கிறதா எடுத்துப்போம். மகரத்திலேயே சனி இருக்கிறதா எடுத்துப்போம். அதே வீட்லேயே வந்து சூரியன் இருக்கிறதாவும் எடுத்துப்போம். மகரத்திலேயே, அதாவது தை மாசமா எடுத்துப்போம். அதாவது ஒரு தைப்பூச அன்னைக்கு இருக்கிற மாதிரி எடுத்துப்போம். இப்போ தைப்பூச அன்னைக்கு இருக்கின்ற பொழுது அப்போனா பூச நட்சத்திரம்னா சந்திரன் வந்து கடகத்துக்கு வந்துடும், சரிங்களா? அது ஒரு பௌர்ணமி ஜாதகம் வர. அப்போ பௌர்ணமி அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சந்திரன், இந்த சனி சூரியன் இது இரண்டுமே வந்து ஒரு 15-20 டிகிரி தள்ளி இருக்க மாதிரி எடுத்துக்கின்ற அமைப்புகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சனியினுடைய கெடுபலன்கள் இந்த இடத்துல குறையும். சரி, இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்பொழுது பெரிய கெடுபலன் அப்படிங்கிறது நடக்காது. நான் ஏற்கனவே சொன்னேன், சனி இந்த உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற சார்ட்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கும்பொழுது சனி ஒன்றும் கெடுபலன்களை பெருசா செய்யாது அப்படின்னு குரு வீட்டில் இருக்கு இருந்தாலும் செய்யும். அது மட்டும் முக்கியமான காரணம். இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு, 3ஆம் அதிபதி அந்த வீட்டுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த கெடுபலன் நடக்காது. ஒரு வீட்டுக்கு உரியவர் அந்த பாவத் பாவான்னு சொல்லுவோம். அதை வந்து ஒரு பாவத்துக்கு 6, 8, 12 நடக்கும்பொழுது அந்த பாவக பலனை அந்த கிரகம் செய்யாது அப்படிங்கிறதான் விஷயம். புரியுதுங்களா? இது முதல் விஷயம். சனி தசை உங்களுக்கு எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி இப்போ ஒருவேளை இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தசை அப்படிங்கிறது சனி தசையாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அனுஷ நட்சத்திரக்காரராக இருந்தாலும் உங்களுக்கு பிறக்கும் பொழுதே சனி தசை அப்படிங்கிறதா உங்களுக்கு வந்து இருக்கும். ஒருவேளை இது வந்து கேட்ட நட்சத்திரக்காரமாக இருந்தால் உங்களுக்கு சனி தசை வருவது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா 101 வயசுல தான் உங்களுக்கு எப்படி சனி தசை அப்படிங்கிறது வரப்போகுது. அதனால கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும்பாலும் சனி தசை ஃபேஸ் பண்ண போறது இல்லை. ஆனால் இப்போ வந்து இப்போ நீங்கள் ஏன்னா பிறக்கும் பொழுதே புதன் தசையில பிறந்திருப்பீங்க இல்லையா, அடுத்து கேது தசை வரும். கேது தசையில சனி புத்தி வரும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அடுத்து சுக்கிர தசை வரும். சுக்கிர தசையில சனி புத்தி வரும்போது தேவையில்லாத ஒரு செலவுகள் அல்லது பெண்கள் வழியில ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், அவமானத்தை சந்திக்க வேண்டியது வரும். எப்பெல்லாம் அந்த சனியோட புத்திகள் வருது இல்லைங்களா, இப்போ வந்து சுக்கிர தசை, அடுத்து சூரிய சந்திர செவ்வாய் தசைகளை, இப்படி அடுத்து ராகு, இதுல எல்லாத்துலேயுமே அந்த சனியோட புத்திகள்லாம் வருகின்ற பொழுது அப்பெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இந்த விருச்சிக லக்ன விருச்சிக ராசிக்காரருக்கு நிச்சயமாக அது ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்மளால சொல்ல முடியுங்க.
சரி, இப்போ இதே காலகட்டத்தில் இவருக்கு வந்து ஏழரை சனியே வருதுன்னு வைப்போம். இப்போ சனி தசை வரக்கூடாதுங்கிறோம், வந்துருச்சு. சனி சுபத்துவமா இருக்கணும். சரி, அவருக்கு சுபத்துவமா குரு பார்வையோ பௌர்ணமி சந்திரன் பார்வையோ இல்லை பாவத்துவமா வேற இருந்துருச்சு. அந்த காலகட்டங்களில் ஏழரை சனியும் வந்தால் நிச்சயமாக அன்பேரபிள் பெயின், அதாவது ரொம்ப சிரமமான ஒரு கட்டம் அப்படிங்கிற ஒரு இதில் இருப்பார். அவருக்கு வந்து அந்த காலகட்டங்களில் எனக்கு ஏதாவது 1% 2% நன்மைகள் நடந்துராதா அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு அந்த ஜாதகர் அப்படிங்கிறவரு தள்ளப்படுவார். அப்படி அதுக்கு விதி விலக்கல் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த பாவத்துக்கு 6, 8, 12 அந்த கிரகம் மறையும் போது நிச்சயமாக பெரிய கெடுபலனை செய்யாது. சுபகிரகங்களான குருவோடு பார்த்தாலோ குருவோடு சேர்ந்திருந்தாலோ ஓரளவு கொஞ்சம் கெடுபலன்கள் குறையும் அப்படின்னு சொன்னா, பௌர்ணமி சந்திரன் பார்க்கின்ற பொழுது கெடுபலன்கள் அப்படிங்கிறது. இது ரெண்டுத்துலையும் இன்னொரு விஷயம் சொன்னேன். பௌர்ணமி சந்திரன் பார்த்தா சந்திர தசை உங்களுக்கு நல்லது செய்யாது. குருவோடு சேர்ந்திருந்தா குரு தசை வந்து உங்களுக்கு என்ன சொல்றது, குருவால் பார்க்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த கிரகங்கள் வந்து பெரிய கெடுபலன்களை அப்படிங்கிறது செய்வது கிடையாது. ஆனால் குரு தசை கொஞ்சம் மத்தியம பலனை தான் உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேங்க. சரி, அடுத்தது ரெண்டாவதா வந்து சொல்லணும்னா, இந்த லக்னத்திற்கு வரக்கூடிய புதன் திசை, அதாவது விருச்சிக லக்னத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லப்படக்கூடிய புதன் திசை. புதன் திசை வந்து பெரும்பாலும் இந்த விருச்சிக லக்னக்காரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை வந்து செய்வது கிடையாது. இப்போ புதன் அப்படின்னாலே முதல்ல எல்லாரும் சொல்லக்கூடிய வந்து கல்விக்கு ஸ்தானம், கல்வி ஸ்தானத்துக்குரியவர் வந்து புதன் தான் அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி புதன் வந்து தாய்மாமனை குறிக்கிறதும் புதன் தான், நண்பர்கள் குறிக்கிறதும் புதன் தான், கொஞ்சம் காதல் வலைகளை குறிப்பதும் புதன் தான். சுக்கிரனையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். புதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு உண்டு. ஒருத்தர் வங்கியில் இருக்கிறாரு, ஒரு கடன் பெறக்கூடிய ஒரு பத்திரம் அதெல்லாம் குறிக்கிறது வந்து புதனை தான் நம்ம வந்து சொல்லுவோம். காலியாக இருக்கக்கூடிய இடங்கள், மணக்கட்டு, அதில் வந்து காலியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு அதுக்கு வந்து புதன் முக்கியமான காரணம். செவ்வாயா இருந்தாலும் புதனுக்கும் அங்கே முக்கியமான ஒரு பண்பு உண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் இந்த ஜோசியம், ஜாதகம், இதுக்கும் வந்து புதனுக்குன்னு ஒரு சில பண்புகள் அப்படிங்கிறது உண்டு. இதுக்கெல்லாம் வந்து புதன் தான் வந்து காரணகர்த்தாவாக இருப்பார். விருச்சிக லக்னக்காரருக்கு வரக்கூடாதுன்னு சொல்லப்படக்கூடிய அடுத்த ரொம்ப முக்கியமான திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி திசை. சரிங்களா? எட்டாம் அதிபதி திசை அப்படிங்கிறது இந்த விருச்சிக லக்னக்காரருக்கு வரக்கூடாது, வந்தால் அவ்வளவு நன்றாக இருக்காது. இப்போ புதன் திசை எத்தனை வருஷம்? ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு வந்து புதன் வந்து 8, 11 கூடியவராக வருவார், இரு ஆதிபத்தியம் கொண்ட கிரகம். அப்புறம் புதன் திசை 17 வருஷம்னா 17 வருஷமா அப்போ விருச்சிக லக்னக்காரருக்கு நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் எந்த வீட்டோடு தொடர்பு பெறுகிறாரோ அந்த வீட்டின் பலனை முதல் 8.5 வருஷம் செய்வார். பிற்பகுதி 8.5 வருஷம் இன்னொரு வீட்டு பலனை செய்வார். இப்போ விருச்சிக லக்னம்னு வச்சுப்போம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு வந்து இப்போ புதன் 7ல இருக்க மாதிரி இருக்கு, அது அப்படியே 8ல இருக்கிற மாதிரி வச்சுப்போம். இப்போ சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து புதனும் இருக்குன்னு வச்சுப்போம். சரிங்களா? இப்போ புதன் வந்து ராகுல இருந்து ஒரு 20 டிகிரி தள்ளி இருக்கிறத வச்சுப்போம். அந்த அடிப்படையில் இந்த விருச்சிக லக்னக்காரருக்கு இப்போ விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியை வச்சுப்போம். இதே வந்து அனுஷ நட்சத்திரத்திலே பிறந்திருக்க, பிறக்கும்போது சனி தசை இருக்கும். சனி தசை முடிஞ்ச உடனே புதன் தசை தானே வரும். அப்போ அவர் எப்படி ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போகிற டைம் அல்லது அவர் பிறக்கக்கூடிய நட்சத்திர அமைப்பு பாதம் 2ன்னு வச்சுப்போம். இப்போ பாதம் 2ஆ இருந்தால் எப்படி ஒரு 9.5 வருஷம் இருக்கும். 9.5 வருஷம் முடிஞ்சதும் அவர் வந்து எப்படி ஸ்கூல் போயிட்டு இருப்பார் இல்லையா? 10 வயசுலாம் ஸ்கூல் தான் போயிட்டு இருப்பார்.
10 வயசுலேயே அவருக்கு வந்து புதன் தசை அப்படிங்கிறது வரும். அப்போ புதன் தசை வந்து புதன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது அப்போ அந்த குழந்தைகளுக்கு உடல்நல குறைவு அப்படிங்கிறது ஏற்படலாம். படிப்பை விட்டு வேற இடங்கள்ல வந்து கான்சன்ட்ரேஷன் டிவியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருந்தாலும் புதன் அந்த இடத்துல ஆட்சி பெற்ற வீடாக இருந்தாலும் படிப்பு ஓரளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் மற்ற விஷயங்கள்லையும் அவங்க அடிக்கடி டிவியேட் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். உடல்நலக்குறைவு நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி அந்த வீட்டினுடைய ஆதிபத்தியத்துக்கு நம்ம வந்துடணும். சரிங்களா? ஆதிபத்திய பலன்களை செய்வார். அதுக்கப்புறம் புதன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கு, அந்த நட்சத்திராதிபதி எங்க இருக்கிறாரு, அந்த வீட்டின் வழியாக அந்த புதன் திசைக்கான பலன்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். இது இன்னும் கொஞ்சம் டீப்பா நம்ம உள்ள போகும்பொழுது அந்த புதன் திசை நல்லது செய்யாதுன்னு தெரியும். எவ்வளோ பர்சன்ட் நல்லது செய்யாது அப்படிங்கிறத பார்க்கணும்னா அது எந்த நட்சத்திரத்துல ஏறி இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதி எங்க இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதியினுடைய ஆதிபத்தியங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கு உரியவர் எந்த வீட்டுல இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து பலன் அப்படிங்கிறது நம்ம எடுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ அதே மாதிரி இப்போ ஒருவேளை அந்த புதன் வந்து இப்போ 11ஆம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ 8ஆம் வீட்டில் வச்சு பேசணும். இப்போ அதே இந்த விருச்சிக லக்னத்துக்கு இப்போ இந்த ஸ்க்ரீனில் வந்து 7ஆம் வீடுன்னு போட்டிருக்காங்க இல்லைங்களா, அது அப்படியே 11ஆம் வீட்டில் இருக்கிற மாதிரி கண்ணியில் இருக்கிற மாதிரி வைங்க. அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 8.5 வருஷம் அவருக்கு நல்லாவே இருக்கும், இன்னும் நல்லாவே படிக்கவும் செய்வார். விருச்சிக லக்னத்துக்கு வந்து அந்த புதன் தசை வரும்பொழுது இப்போ இவ்வளோ நேரம் நம்ம என்ன பேசிட்டோம், கொஞ்சம் சிறப்பாக இருக்காதுங்க, கொஞ்சம் நல்லா இருக்காதுங்க. இப்போ 9.5 வயசு பையன் 10 வயசு பையன் நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லைங்களா, பையனுக்கோ பொண்ணுக்கோ வருகின்ற பொழுது கொஞ்சம் நல்லா இருக்காதுங்க, 8ல புதன் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ அதே புதன் வந்து 11ஆம் இடத்துல ஆட்சி உச்சமாக ஏறி இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த குழந்தை நல்லா படிக்கும். முதல் 8.5 வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும். அதனுடைய 9.5 வயசுல இருந்து 8.5 வயசு, அதாவது இன்னொரு 8.5 வயசு நம்ம சேர்த்துக்கணும், அதாவது அவங்களுடைய 17.5 வயசு வரைக்கும், 17-18 வயசு வரைக்கும் அது ரொம்ப நல்லாவே அந்த குழந்தை படிக்கும். அதற்கு அடுத்தது பிற்பகுதி 8.5 வருஷங்கள் அது வந்து 8 கூடிய பலனை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ 8 கூடிய பலனை வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் சொல்லிட்டு இருப்பீங்க ஸ்கூல் காலேஜ் ஸ்கூல்லாம் நல்லா படிப்பாங்க, 17 வயசு வரைக்கும் நல்லா படிச்சாங்க, அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல இப்போ அவ்வளோவா படிக்கிறது இல்லைங்க. மற்ற காலேஜ் போனதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் extra curricular activities வேற பக்கம் வேற ஆக்டிவிட்டீஸ்ல பையனுக்கு இன்ட்ரெஸ்ட் போக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா புதனுடைய காரகத்துவங்கள் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கும். புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கணும் கத்துக்கணும் அப்படி இல்லைன்னா ஒரு யூஜி டிகிரி பண்ணுவார், அதுக்கு சம்பந்தமே இல்லாமல் போய் அடுத்து பிஜி டிகிரி பண்ணிட்டு வந்திருப்பார். சரிங்களா? இப்போ ஒரு இன்ஜினியரிங் படிப்பார், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு திரும்ப எம்பிஏ பண்ணுவார், எம்பிஏ முடிச்சுட்டு வேற ஏதாவது ஒரு இதில் போயிட்டு இது பிஹெச்டி பண்ண, இது மூணுக்குமே தொடர்பு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஏன்னா அவருடைய அந்த காலகட்டங்களில் புதுசாக படிக்கணுங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குமே தவிர ஒரு ஸ்ட்ரீம் லைன்டாக போகணும் அப்படிங்கிற ஒரு தாட் அப்படிங்கிறது இருக்கு. Again it depends on person to person, அவருடைய விஷயம் எப்படி இருக்குங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் எந்த படிப்புல போகணும் அப்படிங்கிற ஆசை வந்து அவருக்கு தெளிவாக இருக்காது. நமக்கு இதுதான் போகணும், இதுதான் நம்ம கோல், இதை நோக்கி தான் போகணும் அப்படிங்கிறது தெளிவு இல்லாமல் இருக்கும். அதே காலகட்டத்தில் பிற்பகுதி 8.5 வருஷம் அப்படிங்கிறது என்னன்னா அவருக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவும் இருக்காது. நிறைய டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். சிறு சிறு அவமானம், ஏன்னா 8ஆம் இடம் அவமானத்தையும் குறிக்கும் இல்லையா, மேலே இருக்க ஒரு கீழே வரக்கூடிய ஒரு அவமானத்தையும் குறிக்கும். ஒருவேளை 8ஆம் இடம் சுபத்துவமா இருக்கின்ற பட்சத்தில் அந்த 8ஆம் இடத்தை குருவால் பார்க்கப்படுகின்ற பொழுது அவர் வெளியூர் வெளிநாடு இடம் விட்டு இடம் விட்டு வேற ஊர் செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த புதன் தசையில் அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியும். சரி, இப்போ இதே இடத்துல வந்து புதனும் ராகுவும் சேர்ந்து, இப்போ புதனும் ராகுவும் சேர்ந்து 5 டிகிரிக்குள்ள இருக்கிறாங்க. அதே 8ஆம் இடத்துல வச்சுப்போமே. 8ஆம் இடத்துலயே இப்போ அந்த சுக்கிரன் ராகு இருக்குன்னா சுக்கிரனுக்கு பதிலாக அந்த இடத்துல நான் புதனை போட்டுறேன். புதனும் ராகுவும் சேர்ந்து இப்போ 5 டிகிரிக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன் திசையில வந்து இன்னும் பெரிய கெடுபலங்கள் அப்படிங்கிறது நடக்காது.
சரிங்களா? ஆனால் ராகு திசையில் உங்களுக்கு கெடுபலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? புதன் திசையில் ஒன்றும் பெரிய கெடுபலன் நடக்காது. ஆனால் ராகு திசையில நிச்சயமான கெடுபலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் குழந்தை ரொம்ப புத்திசாலியான குழந்தை அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. அந்த புதன் திசை வந்து அந்த இதே 9.5 வயசுல 10 வயசுல வருகின்ற பொழுது ஒன்றும் பெரிய புத்திசாலியான ஒரு குழந்தை அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் பெருசாக கெடுபலன்கள் எதுவுமே நடக்காது அவருக்கு. அது குழந்தை வரும், அது பாட்டுக்கு படிப்பான், ஆவரேஜாக போவான், ஆவரேஜாக வந்துட்டு இருப்பான், அப்போ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு 10 ரேங்குள்ள வாங்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற ஒரு பலனுக்கு நம்ம வந்துடணும். இப்போ அடுத்து அதே புதனை வந்து இப்போ குரு, இப்போ அது தனுசுல குரு இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ தனுசுல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லப்படுகின்ற அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு மூலத்திரிகோண வீட்டில இருந்து இப்போ அந்த தனுசு ராசிக்கு 7ஆம் வீடு உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக கெடுபலங்கள் எதுவும் நடக்காது. ஓரளவு குழந்தை நல்லா இருப்பாங்க. ஏன்னா 2 5 கூடியவர்களே உங்க லக்னத்துக்கு நிச்சயமாக அந்த குழந்தைக்கு புதன் திசை எந்த பெரிய பாதிப்புகளையும் நிச்சயமாக அதை ஏற்படுத்துவதே கிடையாது. ஸோ முதல்ல நம்ம வந்து பார்த்தது சனி தசை அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ ரெண்டாவது நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு தசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் தசை அப்படிங்கிறத சொல்லிக்கலாங்க. மூன்றாவதாக ஒரு தசை அப்படிங்கிறது இருக்குது, அதுதான் சுக்கிர தசை. விருச்சிக லக்னக்காரருக்கு 7 கூடையராகவும் 12ஆம் இடத்துக்குரியவராகவும் வரக்கூடியவர் வந்து சுக்கிரன். இந்த சுக்கிரன் இந்த விருச்சிக லக்னத்துக்கு பெரிய நற்பலன்களை அப்படிங்கிறது செய்வது அப்படிங்கிறது கிடையாது. இந்த சுக்கிர தசையில நிச்சயமாக அந்த விருச்சிக லக்னக்காரர் சிறு சிறு மனக்கவலைகளையும் அவமானங்களையும் அவர் சந்திப்பார். அதுவும் பெண்கள் வழியில் சந்திப்பார். வயதிற்கேற்றார் போல இந்த பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்தீங்கன்னா சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் நிறைய இருக்கு. சுக்கிரன் ஒருத்தர் நீட்டா இருக்கிறாரா, பிசிக்கல் அப்பியரன்ஸ் எப்படி இருக்கு, பெண்களை குறிக்கக்கூடியது, காதலை குறிக்கக்கூடியது, வண்டி வாகனத்தை சொல்லலாம். வண்டி வாகனம், இப்போ வீடு கட்டுறதுக்கெல்லாம் கூட சுக்கிரன் கட்டுறதுக்கு வந்து செவ்வாயும் சேர்த்து எடுக்கணும். செங்கல் அப்படிங்கிறதுலாம் செவ்வாய் வந்துடும். ஆனால் லக்ஸூரியஸான விஷயம். இன்னொன்று லாவிஷாக செலவு பண்ணுறாங்க இல்லைங்களா, என்ன சொல்லுவீங்க அது ஆடம்பர செலவுகள்னு சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த அந்த மாதிரி அன்னெசரி. ஓகே, நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்ல அதாவது அன்னெசரின்னு சொன்னால், நான் இப்போ யூசர் பெர்ஸ்பெக்டிவ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நான் போய் ஆடி கார் வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் பேசுவார். ஸோ அவரவருடைய பார்வையில் அது சரிதான். பட் அந்த காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லாவிஷாக செலவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து சும்மாலாம் செலவு பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து வெளி உலகத்துக்கு வந்து ஒரு கெத்தாக இருக்கணும், ஒரு பந்தாவாக இருக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட் அப்படிங்கிறது அந்த சுக்கிர தசைகளில் இந்த லக்னக்காரருக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் கெட்டு போயிருந்தேன்னு வைங்களேன், இந்த பலன்கள் அப்படியே மாறும். சுக்கிரன் எப்போ கெட்டு போகும்? சுக்கிரன் ராகுவோட சேர்ந்து ஒரு 5 டிகிரிக்குள்ள இருக்கு, இல்லை ஒரு 7 டிகிரியில் இருக்கு, இல்லை 2 டிகிரி, இல்லை 2 பேரும் ஒரே டிகிரியில், அதாவது ஒரே பாகையில் இருக்கிறாங்க. சரிங்களா? பாகை டிகிரி எல்லாம் ஒன்று தாங்க. நான் போன தடவை பாகைன்னு போட்டு பேசியிருந்தேன், எல்லாம் புரியல. பாகைனா என்னங்கிறதே கமெண்ட் செக்ஷனில் நிறைய போட்டிருந்தீங்க. அதாவது இப்போ டிகிரிங்கிறது இங்கிலீஷ் டெர்மினாலஜி, ஓகேங்களா? நான் தமிழில் பாகை, இங்கிலீஷில் டிகிரி இன்னும் மாற்றி மாற்றி சொல்கிறேன், அதனால் குழப்பிக்காதீங்க. இப்போ 2 பேரும் ஒரே பாகையில் இருக்கிறாங்க, சுக்கிரன் ராகும் சேர்ந்து ஒரே டிகிரி ஒரே பாகையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அளவுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டார். அவர் அன்னசரியாக லாவிஷாக அந்த பணத்தை செலவு பண்ணவே மாட்டார். அப்படியே பலன்கள் மாறும், அப்படியே உல்டாவாக மாறும், அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே மாறும் அப்படிங்கிற நான். சரிங்களா? இந்த சுக்கிர திசை 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய காரணத்தால் அந்த 12ஆம் அதிபதி அது அதே இப்போ இந்த சுக்கிரன் வந்து இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த சார்ட்டே பாருங்களேன். இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது இருக்கு. 8ஆம் இடத்துல கூடிய சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட சேர்ந்து இருக்கு. இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த சார்ட்டே பாருங்க. சுக்கிர தசை 20 வருஷம் நம்ம சொல்லியாச்சு. சுக்கிரன் 7ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் வரப்போறாரு. இப்போ 7ஆம் அதிபதி உங்க எல்லாருக்குமே தெரியும், கல்யாணத்தை குறிக்கிறது. 12ஆம் அதிபதி செலவு, விரயம், தூரதேச பயணம் அதெல்லாம் குறிக்கிறது. இப்போ 7 8 கூடிய போய் இப்போ அதாவது 7ஆம் அதிபதியும் 8ஆம் 7ஆம் 8ஆம் 7 12ஆம் வீட்டுக்குரிய அதிபதி 8ஆம் வீட்டில் மறைகிறார். சரிங்களா? சுக்கிரனுக்கு 8ஆம் இடம் மறைவிடம், அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். சுக்கிரனுக்கு 8ஆம் வீடு, அதாவது 3 8ஆம் வீடுகள் வந்து தான் மறைவிடம். இந்த 6 12 இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. 3 8ஆம் வீடு முழுசா சுக்கிரன் மறைஞ்சு போயிடும், மறைவிடம். அதோட மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட வேறு சேர்ந்து ஏறத்தாழ வந்து ஒரு 5 டிகிரிக்குள்ள இருக்க மாதிரி ஒரு சூழல் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் நவாம்சத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும், நவாம்சத்தில் அடுத்தடுத்த வீடுகளில் இருக்கு. அப்புறம் ரொம்ப நெருக்கமான ஒரு சூழலில் தான் அதை பாதம் 3 4 அப்படி தான் அது வரும். அது ஏன்னா 3ங்கிறனால சுக்கிரன் முன்னாடி வந்துச்சு, 4ங்கிறனால ராகு அடுத்த வீட்டில் நவாம்சத்தில் வந்துருச்சு. சரிங்களா? சரி, இதை வச்சு உங்களுக்கு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு. நான் அந்த சுக்கிரன் ராகு இப்படியே வச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டும் பக்கத்து பக்கத்து பாதத்தில் இருக்குது, பாதம் 3 பாதம் 4 பக்கத்து பக்கத்து டிகிரியில் இருக்குன்னு வச்சுப்போம், 5 டிகிரிக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த சுக்கிர தசை இந்த லக்னக்காரருக்கு பெரிய கெடுபலன்களை வந்து செய்வது கிடையாது. இது போன்ற அமைப்பு. ஏன்னா சுக்கிரன் முழுசா 8ஆம் இடத்துல மறைஞ்சு ராகுவோட வேற அஸ்தமனமா அது கிரகணமாகி எந்த கெடுபலனையும் செய்ய முடியாத ஒரு சூழல். ஆனால் என்ன, இந்த ஜாதகர் ரொம்ப பிசிக்கல் அப்பியரன்ஸுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டார். இப்போ இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய ஜாதகர் ரொம்ப பிசிக்கல் அப்பியரன்ஸ்லாம் ரொம்ப, எப்படி ஒரு உதாரணத்தோட சொன்னால் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு உங்களுக்கு இருக்காருன்னு வைப்போம், அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வா இப்போ வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறீங்கன்னா அவர் பாட்டு நார்மலாக ஆஸ் யூஷுவல் ஒரு ட்ரெஸ் அதே போட்டு வந்துடுவார். நம்ம பார்த்தோன்னே ஏன்டா ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரலாமே, இதில் என்ன இருக்கு, நீ தானே கூப்பிட்ட பரவாயில்ல வா போகலாம் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப பெருசாக தலை கூட சீவனம் இல்லை, சும்மா கையை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு போகலாம் வாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுவாருன்னு வைங்க. இதுதான் வந்து சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து முழுமையான பாவத்துவ அமைப்புகள்ல முழுசாக கெட்டு போயிருக்கும் பொழுது அந்த அழகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்க மாட்டார், அப்படியே மாறும். இப்போ அந்த சுக்கிரன் எடுத்துட்டு போய் மீனத்துல போடுங்க, மீனத்துல போட்டீங்கன்னா சுக்கிரன் அங்கே உச்சம், அப்படிதானே? சுக்கிரன் உச்சம். சுக்கிரன் உச்சமா இருக்கின்ற பொழுது இந்த எப்போ வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த 2 நிமிஷத்துல வரேன் பாரு, 2 நிமிஷத்துல அவர் கழிச்சு அவர் வந்து நீட்டா குளிச்சிருப்பாரு. அவர் சும்மா ஏதோ சாதாரண வெளில போறதுக்காக கூப்பிட்டுருப்பாரு. நீட்டா குளிச்சுட்டு ரொம்ப நேரமா மேக்கப் பண்ண, அந்த பையனோ பொண்ணோ அப்படிலாம் கிடையாது, வந்து வேறுபாடெல்லாம் கிடையாது. நீட்டா மேக்கப்லாம் பண்ணிட்டு கூலர்ஸ் போட்டுட்டு நல்ல ஒரு ரிச் லுக்கோட வெளியில வருவார். என்னையா பக்கத்துல சாதாரண ஒரு கடைக்கு போறதுக்கு கூப்பிட்டது ஏன் இவ்வளவு நீட்டா வரணும்னு எந்த அவசியமா இல்லை? ஏன்னா அல்ல, வெளி உலகத்துக்கு நம்ம வந்து ஒரு நீட்டா இருக்கணும், அந்த ஒரு தாட் எப்பயுமே அவங்களோட எண்ண ஓட்டத்துல இருக்கும். அதுக்கான செலவு பண்றதுக்கு அவங்க ஒன்றும் ரொம்ப யோசிக்க மாட்டாங்க. அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் அந்த திசைகள் வருகின்ற பொழுது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதனுடைய காரகத்துவங்களை ஏற்கனவே சொன்ன, திரும்ப நான் சொல்ல விரும்பல. அதனுடைய காரகத்துவங்கள்ல அதுக்கான கெடுபலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். சரி, முதல்ல வந்து 7ஆம் இடத்துல இருக்கும்பொழுது பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்துவது கிடையாது. சரிங்களா? ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது நிச்சயமாக தேவையற்ற செலவுகள், ஏற்கனவே சொன்ன மாதிரி லேவிஷா அன்னெசரியான செலவுகளை நிச்சயமாக அந்த சுக்கிர தசையில ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற JAYAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களுக்கு இன்பாக்ஸுக்கு வரும். நன்றி, வணக்கம்.